TAMIL CINE TALK நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ கொஞ்சம் அரசியலை பார்ப்போம். அதுலேயும் அரசியல் சினிமா அரசியலை பார்ப்போம். தளபதி விஜய் இப்போ அடுத்த தன்னுடைய காலை அரசியலில் வைக்கிறார். அரசியலில் கால் தடம் பதித்து அவர் போவதற்கு இன்னும் ஒரு ரெண்டு வருஷம்தான் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நிச்சயமாக சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுவோம்னு சொல்லியிருக்காரு. இப்போ அதுக்கான முதல் முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. இதுக்கு இடையில முதல் முறையாக கட்சி மாநாட்டை அறிவிக்கணும், கட்சி மாநாடு நடத்தப்படும் அப்படின்னு சொ உறுதியாக சொல்லி அதுக்கான எல்லா ஏற்பாடையும் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இப்போ அவருடைய கட்சியின் அவருக்கு அடுத்த இடத்தில் இருக்கும் புஸ்ஸி ஆனந்த் இந்த மாநாட்டுக்காக இடம் தேடி இடம் தேடி தமிழ்நாடு முழுக்க அலைஞ்சிட்டாரு. எல்லா இடத்துலையும் இடம் இருந்துச்சு. திருச்சியிலே இடம் இருந்துச்சு, சேலத்துலேயும் இடம் இருந்தது, மதுரையிலேயும் இடம் இருந்தது. ஆனால் கொடுக்கத்தான் மாட்டேன்ட்டாங்க. எப்படி கொடுப்பாங்க? இது திராவிட அண்ணு. ஒன்று அண்ணா திமுக ஆட்சியில் இருக்கணும், இல்லைன்னா திமுக ஆட்சியில் இருக்கணும். ரெண்டு பேரை தவிர புதுசாக யார் வந்தாலும் ரெண்டு கட்சியுமே விட மாட்டாங்க. இரண்டு கட்சியும் ஆட்சிக்கு இருக்கும்போது அவங்க ரெண்டு பேர்த்துக்கு இருந்த ஒரே கொள்கை இதுதான். நம்ம ரெண்டு ஒன்று அடித்தா நீ அடி, இல்லைன்னா நான் அடிக்கிறேன். ரெண்டு நம்ம ரெண்டு பேர்த்துக்கு மாற்று இன்னொரு ஆள் வரவே கூடாது, விடவே கூடாது அப்படின்றத கொள்கை. அது திராவிட கட்சிகள் இரண்டு கட்சிகளின் கொள்கை அது. அதை வச்சு நல்ல தண்ணி காட்டிட்டாங்க தமிழக வெற்றி கழக கட்சிக்கு. விஜய்க்கு தெரியும், ஆனால் அதை வெளியில சொல்ல முடியல அவரால். ஆனால் இவர் எப்படி கட்சி நடத்த போறாருன்னு நமக்கு தெரியல. எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் அப்படின்னா, இன்னைக்கு யாராவது ஒரு மனுஷர்கிட்ட சார் நீங்கள் அழுதுருங்க சார், நாங்களும் உங்களுக்காக ஆறுதல் சொல்கிறோம் சொன்னால் முதல்ல அழுகக்கூடிய ஒரே மனுஷன் புஸ்ஸி ஆனந்த் தான். அப்படி அவர் அழுக வச்சிருக்காங்க எல்லா அரசியல் கட்சிகளும் சேர்ந்து. தமிழ்நாடு முழுக்க அலைஞ்சிட்டாரு, அவருக்கு இடம் கிடைக்கல. கடைசியாக இப்போ விக்கிரவாண்டியில் ஒரே ஒரு இடம் கிடைச்சிருக்கு. இப்போ அந்த இடத்த மாநாடு நடத்த போகிறோம், கொடுங்க ஐயா பெர்மிஷன் கொடுங்கன்னு போலீஸில் கேட்டால், இப்போ போலீஸ் யாருக்குமே இல்லாத அதிசயமா அவருக்கு ஒரு இருபத்தோரு கொஸ்டின் அடங்கிய ஒரு பேப்பரை கொடுத்து இதுக்கு பதில் சொல்லுங்கன்னு சொல்கிறாங்க. நான் இது வரைக்கும் நான் கேள்விப்பட்டதே இல்லை இப்படி எல்லாம் கேள்வி கேட்பாங்கன்னு. ஒரு கட்சி மாநாடு நடத்துறதுக்கு நடத்துங்க அப்படின்வாங்க. இடத்த கட்டினா இடத்துக்கு நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட்டு, அதை அதே சமயம் அந்த அந்த இடத்த பக்கத்தில் நடத்துறதுக்கு தீயணைப்புத்துறையும் நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் கொடுக்கணும். கார்பரேஷன் இடம் இருந்தால் கார்பரேஷனும் கொடுக்கணும். அப்புறம் மெயின் ரோட்டில் போகிற மாதிரி இருந்துச்சுன்னா சாலை போக்குவரத்துக்கு எந்த இடைஞ்சலும் இல்லை அப்படின்னு சொல்லி போக்குவரத்து துறையும் ஒரு கம்ப்ளைண்ட் ஒரு நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் கொடுக்கணும். இதுதான் ரூல்ஸ். இதுதான் எல்லா திமுக மாநாடே நடத்தினாலும் இதுதான் செய்வாங்க. ஆனால் இப்போ புத்தம் புதுசாக இருபத்தோரு கொஸ்டினை கொடுத்து உங்கள் க நீங்கள்லாம் உங்கள் மாநாட்டுக்கு வர கட்சிக்காரங்களை எங்கே காரை நிறுத்துவாங்க, அவங்க லேபரட்டரி வசதி எங்கே இருக்குது, எத்தனை பேர் மேடையில் இருப்பீங்க, எவ்வளோ கூட்டம் வரும்னு எதிர்பார்க்குறீங்க, எவ்வளோ பேர் பூவாக்கு என்ன பண்ண போகிறீங்க, எந்த பக்கம் சோறு சமைப்பீங்க, எங்கே போய் காய்கறி வாங்கிட்டு வருவீங்க? ஏ எப்படி எத்தனை பேர் வச்சு சமையல் செய்ய போகிறீங்க? சமையலில் தீ பிடிச்சா என்ன செய்வீங்க? தீ பிடிக்காத அளவுக்கு நீங்கள் என்னென்ன பண்ண போகிறீங்க? இப்படியெல்லாம் கேட்டால் எப்படிங்க? இப்போ தான் இந்த பிள்ளை தவளவே ஆரம்பிக்குது, அதுக்குள்ளே இன்னும் ஒன்றாம் கிளாஸுக்கு போகிறதுக்கு ஸ்லேட்டு வேணுமா குச்சி வேணுமான்னு கேட்டால் எப்படி இருக்கும்? அப்படித்தான் இருக்குது கேட்குற கேள்வி. ஆனால் இது திராவிட அரசியல் அப்படித்தான் இருக்கும். தன்னை மீறி ஒருத்தன் வர்றதை அவங்க விரும்பவே மாட்டாங்க. மூ இவர் வைகோ பார்க்காத எதிர்ப்பா அவர் மாநாடு நடத்துறதுக்கு அதே திருச்சியில் மாநில மாநாடு நடத்துறதுக்காக கேட்டப்ப இதே கே என் நேரு முடியவே இடத்த கொடுக்குறே சொன்னவனெல்லாம் கடத்திட்டே போயிட்டாங்க திமுககாரங்க. அவன்கிட்ட நோ ஜோக்ஸ் சர்டிஃபிகேட் வாங்குறது வாங்கவே முடியல. வைகோ ஒன்றும் இல்லை, பெரிய அறிக்கையெல்லாம் விட்டு பெரிய போராட்டம் நடத்தி அத்தனை பேர் வந்து சென்னையில் அண்ணா அறிவாலயம் முன்னாடி உட்கார போறோன்னா அறிக்கை விட்ட பின்னாடி தான் ஐயா வேண்டாம் ஐயா பிரச்சனை பண்ணாதீங்க தலை கலைஞர் இல்லை பெர்மிஷனை கொடுங்கன்னு சொல்லி அப்புறம் தான் அவங்க கொடுத்தாங்க. அப்புறம் தான் வாங்கினாரு. இதே மாதிரி தான் வாழப்பாடி ராமமூர்த்திக்கு ஒரு தடவை நடந்துச்சு. அவர் சேலத்தில் அவர் தனியாக கட்சி ஆரம்பிச்சார் இடையில காங்கிரஸ்லேருந்து விலகி. அப்போ அவர் ஆரம்பித்த சேலத்தில் நடத்த மீட்டிங் இதே க இதே கதி தான். அப்போ இடமே இல்லை இடமே இல்லை இடமே இல்லை தரமாட்டேன்னு சொல்லி அவரும் படாத பாடுபட்டு அவர் கடைசியாக ஒரு ஆள்கிட்ட கே கெஞ்சி கூத்தாட்டி கடைசியாக வீரபாண்டி ஆரம்பத்துட்டையே கேட்டு அவர் வாங்கி அந்த நிலத்தை அந்த இடத்துல மாநாடு நடத்தினார். இப்படித்தான் திராவிட அரசியல் நடக்கும். இன்னைக்கு இவங்க தண்ணி காட்டுறது சாதாரண எல்கேஜி பையன் விஜய் அவர்கிட்ட தண்ணி காட்டுறாங்க, வேற வழி இல்லை. ஏன்னா இது இவர் விஜய் வந்து கட்சி நடத்துறது சாதாரண விஷயம் இல்லை, அவருக்கு தெரியும். ஆனால் வெறுமனே வா அப்படி சொன்னால் கூட்டு வர்ற கூட்டம் வந்து நீங்கள் அரசியல் பேசும்போது அப்படியே உட்காந்துருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. அதே சமயம் இவர் எடுத்திருக்கிற முழு முதற் முயற்சிகளும் தவறானவை. ஏற்கனவே அவர் கட்சி ஆரம்பிச்சிட்டாருன்னா முதல்ல பத்திரிகையாளர்களை சந்தித்து தன்னுடைய கட்சியின் கொள்கை என்ன, இது என்ன, இது என்ன எல்லாத்தையும் சொல்லணும். கட்சியின் அமைப்பு நிர்வாகிகள் எல்லாம் நியமிச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்களை எல்லாம் அறிமுகப்படுத்தி வைக்கணும். டெய்லி பத்திரிகையாளரை சந்திக்கணும். ஒவ்வொரு விஷயத்திலும் தன்னுடைய கட்சியின் கொள்கை என்ன, தன்னுடைய கொள்கை என்னன்னு சொல்லியிருக்கணும். அரசியல் ரீதியான அரசியல் ரீதியாக யாரை என்ன பேசணுமோ அதை பேசியிருக்கணும். எதுவுமே பேசாமல் கட்சி கொள்கை மீட்டிங்கில் தான் நான் பேசுவேன் அப்படின்னா யார் இப்போ அவருக்கு சப்போர்ட் பண்ணுவா? அதுதான் இப்போ அவர் நிலைமை. தகிர தாளத்தை தகர தாளம்னு சொல்லுவாங்கல்ல, அதில் திருகு தாளத்தில் வந்து மாட்டியிருக்கு. அதே தான் இந்த படத்துக்கு கூட அப்படி தான் பண்ணியிருக்காங்க. ஏன் இதே விஜயை வச்சு ஆளுங்கட்சி படம் பண்ணலையா, சன் டிவி படம் எடுக்கலையா, உதயநிதி ஸ்டாலின் படம் எடுக்கலையா? எடுத்தாங்களே, அப்போல்லாம் தலை தூ தூக்கி வச்சு ஆடுனாங்க அவரை. ஏன் இதே விஜயை சந்திக்கிறதுக்காக ஆசியாவின் இருபத்தைந்தாவது மிகப்பெரிய பணக்காரர் கலாநிதி மாறன் வாசல்ல நின்றுகிட்டு இருந்தாரு. அவர் வர வரைக்கும் நின்றுகிட்டு இருந்து சார் வாங்க சார் கையை பிடிச்சி இழுத்துட்டு வந்து அவர் உட்கார்ந்த பின்னாடி தான் அவங்க சீட்டில் உட்கார்ந்தாரு கலாநிதி மாறன். ஆனால் இன்னைக்கு நிலைமை என்ன? இன்னைக்கு விஜய் வச்சு அவரும் படம் பண்றாங்க. ஆனாலும் இந்த விஷயத்துல தலையிடாம இருந்தது இது எப்படி? அரசியல் அரசியல்னு வந்துட்டா யாராக இருந்தாலும் எதிர்ப்போம். சினிமா வேற, சினிமானா சினிமா அவ்வளோதான். இப்போ அவங்க அடுத்த படத்தை தயாரிக்க போகிறது சன் டிவி தான். இருந்தாலும் அரசியல் வந்துட்டீங்களா, நாங்கள் எதுக்குத்தான் செய்வோம்னு மறைமுகமாக சொல்கிறாங்க. இது விஜய்க்கு தெரியும். ஆனால் அதை ஃபேஸ் பண்ண வேண்டிய விதம் ரொம்ப ரொம்ப தவறு. ஃபேஸ் பண்ணாமல் அமைதியாக இருந்து காரியத்தை சாதிக்கலாம்னு பார்க்கிறார். நிச்சயமாக இது வேலைக்கு ஆகாது அப்படிங்கிறத உண்மையான விஷயம். அதுலேயும் இந்த அவருடைய நேற்று ரிலீஸ் ஆன படத்துக்கு கூட ஏகப்பட்ட கெடுபிடி. இது வரைக்கும் எந்த ஒரு விஜய் படத்துக்கும் இதுக்கு முன்னாடி ஏ டைம் டு லீட் அப்படின்னு போட்டு தலைவா படத்துக்கு நடந்துச்சு. அப்போது ஜெயலலிதா சிஎம்மாக இருந்தாங்க. அந்த அம்மா டைம் டு லீடுன்னு போட்ட உடனே ஐயோ இவர் அரசியலுக்கு வர்றாரம்மா, வந்துடுவாரம்மா, படம் ரிலீஸ் ஆயிருமாம்மா அப்படின்னு அந்த அம்மா ஸ்டைலாக கேட்டு கடைசி வரைக்கும் படம் ரிலீஸுக்கு பெர்மிஷனே கொடுக்கல. ஆனால் எந்த ஊர் நியாயம் இது? எந்த நாட்டில் நடக்கும்? ஒரு சினிமா ரிலீஸ் ஆகிறதுக்கு கவர்மெண்ட்டை பெர்மிஷன் வாங்கணுங்கிறது எந்த ஊரில் நடக்கும்? மறைமுகமாக அவ்வளோ பெரிய தடை. எல்லாம் நம்ம தேட்டர் ஓனர் எல்லாம் பயந்தாங்குழி அவ்வளோ பேரும். அவங்களுக்கு தேவை காசு, அவ்வளோதான். மற்றபடி நீதி நேர்மை நியாயமெல்லாம் பேசவே மாட்டாங்க. எந்த எந்த ஒரு தேட்டர் உரிமையாளர் பேச மாட்டாங்க. ஏன்னா அவங்க கவர்மெண்ட்டை பறிச்சுக்கிட்டு அவங்க தொழில் நடத்த முடியாது, நேர்மையாக இருக்க மு இருக்க முடியாது அவங்களால, நேர்மையாக இல்லை. அதனால அவங்க கவர்மெண்ட்டுக்கும் படி அளந்துட்டு தான் அவங்க பொழப்ப பொழப்பு ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. அதனால் அவங்களும் அம்மாட்ட கொஞ்சம் பேசிடுங்களேன், ஆளுங்கட்சி இன்னும் கை காட்டலை, கவர்மெண்ட் இன்னும் கை காட்டலை, அதனால அங்கே படத்தை ரிலீஸ் பண்ண முடியாது, நீங்கள் கே சொல்லிடுங்களேன்ட்டாங்க. அவர் வேறு வழி இல்லாமல் அம்மா அப்பாவுக்கு எவ்வளவோ ட்ரை பண்ணார், கிடைக்கல. கடைசி அந்த அம்மா கொடநாடு எஸ்டேட் போனப்போ இவர் பின்னாடியே போய் கொடநாடு எஸ்டேட்டுக்கெல்லாம் அப்பா மகனும் போனாங்க. எஸ்ஏசி அவரும் அதுக்கு எஸ்டேட் வாசலே நிறுத்திட்டு அப்படியே திரும்பி பார்க்க போய் சொல்லு அப்படின்ட்டாங்க. அது எவ்வளோ பெரிய அவமானம். ஆனாலும் பெரிய வெளியே வந்தவங்க என்னதான் செய்ய சொல்கிறீங்க அப்படின்னா கடைசியாக அந்த டைம் டு லீடை தூக்கிடுங்க அப்படின்ட்டாங்க. கடைசியாக டைம் டு லீடுங்கிறத சப் டைட்டில் தூக்கிட்டு தான் படத்தை ரிலீஸ் பண்ணாங்க. அதே மாதிரியான பிரச்சனை இந்த நேற்று ரிலீஸ் ஆன கோட்டு படத்துக்கு கிடச்சிச்சு. கடைசி வரைக்கும் அதை அஞ்சு நாள் ஒரு படத்துக்கு அஞ்சு நாள் அஞ்சு ஷோ காட்டுவாங்கள்ல, அந்த ஐந்தாவது ஷோவுக்கு அந்த அறிவிப்பாணை கையெழுத்து போட்டு அந்த அறிவிப்பாணை கொடுக்கணும், கவர்மெண்ட் ஆர்டர் கொடுக்கணும். அந்த ஆர்டர் கண்ணிலேயே காட்டாமல் கடைசி வரைக்கும் அப்படியே வச்சுருந்து புதன்கிழமை சாயந்தரம் தான் கொடுத்தாங்க. புதன்கிழமை சாயந்தரம் தான் சின்னவர் உதயநிதி ஸ்டாலின் க சார் ரொம்ப கேட்குறாங்க சார், டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னனால சேர்த்து கொடுத்தாங்க. இதில் இதை விட காமெடி என்னன்னா, இந்த படத்தை ரிலீஸ் பண்ண ராகுல்ன்றவர் ஏற்கனவே இதே உதயநிதிக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு, ரெட் ஜெயிண்டில் வேலை பார்த்தவர், ரெட் ஜெயிண்டோட இணைஞ்சு வேலை பார்த்தவர் தான். அவருக்கும் இந்த நிலைமை தான். அதான் நீ தப்பான ஆள்கிட்ட போயிட்டு அதுக்கு நான் என்ன பண்ண முடியும் அப்படின்வாங்க. அதுலேயும் இந்த அஞ்சு ஷோ பெர்மிஷன் ஒரே நாள் தான் கொடுத்தாங்க, அஞ்சு நாளைக்கு கொடுக்கல. அஞ்சு நாளைக்கு கேட்டிருந்தா கொடுத்துருப்பாங்க, அஞ்சு நாளைக்கு கொடுத்துருக்கலாம், அஞ்சு நாள் வேணும்னா யூஸ் பண்ணிக்கங்கன்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் ஒரு நாள் தான் அப்படின்ட்டாங்க ஒரே வரியில். சரி, இதை விட ஒரு இன்னொரு நல்ல காரியம் ஒன்று, விடிய காலை காட்சி நாலரை மணி ஷோ கிடையாதுன்ட்டாங்க. இந்த படத்துக்கு கிடையாது. ஏன்னா முன்னாடி ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் இப்போ ஒரு படத்துக்கெல்லாம் நாலரை மணி ஷோக்கெல்லாம் ரோகிணி தேட்டர்லாம் அல்லலோகப்பட்டுச்சு.
இன்றைக்கி அதை போலீஸ் உளவுத்துறை மூலமாக உளவுத்துறை ஒரு நோட்டு எழுதி சிஎம்முக்கு அனுப்பி, இந்த நாலு மணி ஷோனால இளைஞர் சமுதாயம் கெட்டு போகிறாங்க, அவங்க விடிய காலை மூணு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு வீட்டிலேருந்து எந்திரிச்சு ஓடி வர்றாங்க, வீட்டிலேருந்து காசு திருடிட்டு வர்றாங்க, ரோடு முழுக்க கத்தி குமிச்சிக்கிட்டு இருக்காங்க, பேனர்லாம் வைக்கிறாங்க, பேனருக்கு பால் ஊத்துற ஏகப்பட்ட பிரச்சனை வருது, அதனால் நாலரை மணி ஷோக்கு நடத்துறதுக்கு பெர்மிஷன் வேணும் அப்படின்னு சொல்லி உளவுத்துறை நோட் கொடுத்தாங்களா. அந்த உளவுத்துறை நோட்டை வச்சு இல்லை நாலரை மணி ஷோலாம் கேட்காதீங்க அப்படின்னு மறைமுகமாக கேட்டு அது கிடையாது அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டாங்களாம். ஆனால் இதே நாலரை மணி ஷோ உதயநிதி தயாரித்த விஜய் படத்துக்கு இருந்தது என்பது வரலாற்று உண்மை. அப்போல்லாம் எப்படி இருந்துச்சு? அப்போ ஒரு ஆளுங்கட்சியோட இணக்கமாக இருந்தார், அது கட்சியில் இல்லை, கட்சி எதிர்ப்பு இல்லை, வேறு கட்சி ஆரம்பிக்கிற ஐடியா கொடுக்கல. இப்போ ஆரம்பிச்சிட்டார்ல, எப்படி வளர விடுவோம், விடமாட்டோம்ல, விடமாட்டோம் அப்படின்னு ஒத்த காலில் ரெடியாக நிற்கிறாங்க திமுக காரங்க. திமுக இப்போ அவர் விஜய்க்கு அரசியல்னா என்னன்னு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அரசியல் வேற, சினிமா வேற, சினிமா நட்பு வேற, அரசியல் வேற. சினிமா நட்பு தான் முக்கியம்னா விஜய் என்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் ஓடி வந்து வீட்டில் பார்த்துருப்பாரு. ஆனால் இன்னைக்கு அவர் துணை முதல்வர் ரேஞ்சில் இருக்காரு, போய் பார்ப்பாரு. அதனால இன்னைக்கு அவர் தேவையில்லை. அதனால இப்போ இப்போ நாளைக்கே திமுக தோத்து போய் எதிர்கட்சி ஆயிடுச்சுன்னு வைங்க, முதல்ல விஜயோட நட்பாயிருவாங்க. ஏன்னா அப்போ வந்து அரசியல் தேவை. அரசியலே ஒரு மானங்கெட்ட அரசியல், தமிழகத்து அரசியல் அதை விட கேடுகட்ட கேவலங்கெட்ட அரசியல். அதனால இன்னைக்கு எதிரி நாளைக்கு நண்பனாவான், நாளைக்கு எதிரி இன்னைக்கு நண்பனாவான். இன்னைக்கு இப்படித்தான் நிலைமை போயிட்டு இருக்கிறதுல தமிழக வெற்றி கழகத்துக்கு விஜய்க்கு மிகப்பெரிய சோதனையும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதை விட கொடுமை என்னன்னா, தமிழக வெற்றி கழகத்தில் ஒரு நல்ல தமிழ் எழுதுகிற ஒரு ஆள் கூட இல்லையா. போலீஸ்காரங்களே சிரிக்கிறாங்க. இவங்க போலீஸுக்கு கொடுத்த பதிலே அவ்வளோ தப்பு தப்பாக ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கு, தமிழில் தமிழில் எழுதி கொடுத்ததுலேயே அவ்வளோ ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கா. எப்பா சாமிகளா, ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கீங்க, தமிழ்நாடு முழுக்க கட்சி, மிகப்பெரிய மாஸ் தலைவரியா, கேவலப்படுத்தாதீங்க. ஒரு நல்ல தமிழ் எழுதக்கூடியவங்களை வச்சுக்கிட்டு கொஞ்சம் கட்சி நடத்துங்க, கட்சிக்கு நல்ல பேர் கிடைக்கும், நீங்கள் வாங்க, வேணான்னு சொல்லுவோம். நாங்கள் எத்தனை பேர்னாலும் அரசியலுக்கு வந்தால் கண்டிப்பாக வரவேற்போம். ஏன்னா இப்போ விஜய் சம்பாதிச்ச க பணம் முழுக்க எங்களுடைய பணம், மக்களுடைய பணம், அதை அவரே திருப்பி எங்களுக்கே திருப்பி கொடுத்தாருன்னா இதை விட நாங்கள் எங்களை பெரிய சந்தோஷம் எங்களுக்கு எதுவும் இருக்காது. அந்த வகையில் விஜயின் அரசியலை கண்டிப்பாக நான் வரவேற்கிறேன். அதே சமயம் விஜய் மற்ற அரசியல் கட்சிகளிலிருந்து அரசியல் அனுபவம் உள்ள மற்றவர்களை தூட துணைக்கி வச்சுக்கிட்டு கட்சியை துவக்கினால் நல்லது. இல்லாட்டி துவக்கின வேகத்திலே குழி தோண்டி புதைச்சிடுவாங்க திராவிட அரசியல் விற்பனர்கள். அந்த அளவுக்கு மிகப்பெரிய கேடிகள்லாம் இங்கே இருக்காங்க. இந்த கேடிகளை தாண்டி விஜய் எப்படி முன்னேறுவார், அவருக்கு மாநாடு எப்படி நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.